அனைவருக்கும் வணக்கம். தை 1ஆம் தேதி தமிழர் திருநாள், அதாவது பொங்கல் பண்டிகை. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முதல் நாள் தை முதல் நாள் வந்து நம்ம தமிழர் திருநாளாக கொண்டாடுற பொங்கல் பண்டிகை. ரெண்டாவது நாள் திருவள்ளுவர் நாள், மூன்றாவது நாள் உழவர் நாள். அன்னைக்கு தான் நம்ம மாடுகளுக்கெல்லாம் விசேஷமாக நம்ம சிறப்புகளாக நம்ம செய்கிறது. இப்படிப்பட்ட பிரச்சனை இதில் வந்து நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த தை 1 அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டா அல்லது சித்திரை 1ங்கிறது தமிழ் புத்தாண்டா, இது வந்து ரொம்ப காலமாகவே ஒரு விவாதத்துக்கு உள்ளானதாகவே இருக்குது. இதை பற்றின ஒரு விரிவான விளக்கத்தை பார்ப்போம். முதலில் அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள், அது முதல்ல சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த தை 1 சித்திரை 1 அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, தை 1 அப்படின்னு சொல்கிற அறிஞர்கள் எப்படி சொல்கிறாங்க, அதை எந்த வகையில் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு வகையாக பார்க்கணும். சித்திரை 1 அப்படின்ட்டு எந்த வகையில், இது வந்து ஒரு புராண கதையாக வருது. கிருஷ்ணரும் நாரதர் அவங்களோட ஒரு அந்த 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 கதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது கொஞ்சம் அறிவுக்கு ஒவ்வாமையாக இருக்கும். அதை பற்றின வீடியோவா இன்னைக்கு இந்த Karthik reports சேனலில் பார்ப்போம். நான் உங்கள் கார்த்திக். தமிழ் புத்தாண்டு தை 1 அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் சொல்கிறேன். சித்திரை புத்தாண்டு அப்படிங்கிறதுக்கு சில அதை நீங்கள் அந்த சித்திரைக்கு நான் சொல்கிறத நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். அதோட கதைகளை நீங்கள் கேட்டிங்கன்னா இப்படிப்பட்டது நடந்திருக்குமா, உங்கள் அறிவு சார்ந்தே அதை விட்டுறேன். நான் அதுக்கு மேலே எதுவும் சொல்ல கிடையாது. தையா சித்திரையா அப்படிங்கிறத இனி வரும் பின்வரும் நான் சொல்கிறத போகிறத வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. முதல்ல தை 1 தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுக்கு சில விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு வந்து சித்திரை 1 எப்போ மாறுனுச்சு அப்படின்னா, சுதந்திரத்துக்கு அப்புறமா தான் இது அதிகமாக மாறுறதுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும். இது வந்து முன்னாடியிலேருந்தே சித்திரை 1 எப்போனா ஆரியர்கள் குடியேறினதுக்கு அப்புறம் இந்த சித்திரை 1ங்கிறதும் அதிகமாக திணிக்கப்பட்டது. அந்த திணிப்பையும் அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்து அதை நிறையா அறிஞர்கள் வந்து தமிழ் அறிஞர்கள் வந்து அதை நிராகரிச்சாங்க. உலக Tamil மாநாட்டிலலாம் இதுக்கான விளக்கத்தையும் சொல்லியிருந்தாங்க. அப்படியும் இந்த சித்திரை 1 அதுக்கப்புறம் ராஜாஜி வந்து யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவர் சித்திரையை தான் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அப்படியே சித்திரை தான் வந்துட்டு இருந்தது. 2008ஆம் ஆண்டு கலைஞர் தலைமையிலான திமுக அரசு சித்திரை 1 வந்து தமிழர் திருநாள் கிடையாது, தை 1 தான் தமிழர் திருநாள்னு ஒரு அரசாணை இதழில் வெளியிட்டது. அது வந்து 2011 வரைக்கும் அந்த தை 1 முதல் தமிழ் புத்தாண்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா வந்ததுக்கப்புறம் 2011 திரும்பியும் அதை நீக்கிட்டு அந்த அரசிதழில் நீக்கிட்டு சித்திரை 1 வந்து அவங்க திரும்பியும் தமிழ் புத்தாண்டா மாற்றிட்டாங்க. அப்படி 2011 மாற்றினதுக்கு அப்புறமா இப்போ கடைசியாக எடப்பாடி அவர்கள் ஆட்சி புரிஞ்ச வரைக்குமே சித்திரை 1 தான் வந்து தமிழ் புத்தாண்டாக நம்ம அரசாங்க இதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப மு க ஸ்டாலின் வந்ததுக்கு அப்புறம் அது திரும்பவும் தை மாசத்துக்கு மாற்றப்பட்டது. இப்போ கொடுத்த அந்த பரிசு பொருட்கள் இதெல்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அதில் கூட வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு ஒரு இதோட தான் கொடுத்துருப்பாங்க அந்த கரும்பு இதெல்லாம் கொடுக்குறப்ப. இப்படிப்பட்ட வரலாறு கொண்ட இந்த தை சித்திரை விளையாட்டு எதை வச்சு நம்ம பிரித்து பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து தை முதல் நாள் எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட திருவள்ளுவர் ஆண்டு நம்ம சொல்றது கிமு 31ஆம் ஆண்டு. திருவள்ளுவர் ஆண்டு கிமு 31ஆம் ஆண்டு. இந்த திருவள்ளுவர் ஆண்டுக்கு முதல் மாதம் வந்து தை மாதம்ட்டு அறிஞர்கள், Tamil அறிஞர்கள் பலர் சொல்லியிருக்காங்க. தையில ஆரம்பிச்சு இது மார்கழியில முடியுதுன்ட்டு 1921 பச்சையப்பன் கல்லூரியில் நடந்த ஒரு தமிழர்கள் மாநாட்டில் வந்து இதை முடிவு பண்றாங்க. இதை பத்தி கொஞ்சம் முன்னோக்கி பார்த்தோம். இந்த அறிஞர்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்றப்பே உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் நீங்க ஏகப்பட்ட பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க இவங்களை கடந்து வந்திருக்க முடியாது, அப்படிப்பட்டவர்கள் தான் இவர்கள். இப்படி எந்தெந்த Tamil அறிஞர்கள்லாம் தமிழ் புத்தாண்டு வந்து தை 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மறைமலை அடிகளார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தை 1 தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்ட்டு அவரும் சொல்லியிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தேவநேய பாவாணர், பெருஞ்சித்தனார், மு. வரதாசனார், கி. ஆ. பெ. வாசுவநாதர், திருவிக்கா, பாரதிதாசனார். பாரதிதாசனார்னா புரட்சி கவிஞர்னு நம்ம கூப்பிடுறோம் இல்லையா, பாரதிதாசன் அவர் தான். கா. சுப்பிரமணியனார், நாமு வெங்கடாச்சாமியார், சோமசுந்தர் பாரதியார். சோமசுந்தர் பாரதியாருங்கிற முத்தமிழ் கலைஞர் அப்படிம்பாங்க, அவரையும் முத்தமிழ் கலைஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க அத்தனை பேரும் சேர்ந்து முடிவெடுத்தது, இவங்க பண்ண ஆராய்ச்சியின் விளைவாக தான் தை 1 வந்து தமிழ் புத்தாண்டு அப்படின்ட்டு இவங்க அறிவிச்சாங்க. நம்ம தமிழர்கள் இந்த காலண்டர், இப்போ உள்ள அந்த நவீனம் இதெல்லாம் இல்லாததுக்கு முன்னாடியே நம்ம சூரிய ஒளியை வச்சு நேரத்தை கணக்கிடுறதும் அந்த பருவநிலை மாற்றங்களை வச்சு அந்த ஆண்டுகளை கணக்கிடுறதும் தான் நம்மளோட பழக்க வழக்கமாக இருந்தது. அப்படி பார்த்தா நமக்கு இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம், கார்காலம், கூதிய காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் இப்படின்ட்டு மொத்தம் ஒரு 6 வகையாக பிரிச்சிருக்காங்க. இதுல இந்த இளவேநீர் காலத்துல தான் தை மாசி வருது, கடைசியா பின்பனி காலத்துல தான் இந்த மார்கழி மாசத்தோட முடியுது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இந்த தை 1 தான் வந்து நமக்கு தமிழ் புத்தாண்டா இருந்திருக்கணும்ட்டு அறிஞர்கள் பல சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளோட சங்ககால இலக்கியங்கள் எல்லாமே தை மாதத்தோட சிறப்பை தான் வந்து எடுத்துரைக்குது. அது எந்தெந்த நூல்களில் எடுத்துரைக்குதுன்னு பார்ப்போம். தைத்திங்கள் தன்கையம் படியும் அப்படின்ட்டு நற்றிணையும், தைத்திங்கள் தண்ணிய தரினும் என்று குறுந்தொகையும், தைத்திங்கள் தன்யகம் போல் என்று புறநானூறும், தையில் நீராடி தவம் தலைப்பாடவோ என்று கலித்தொகையும், இவை அனைத்துமே எல்லாம் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதத்தை வச்சுதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இலக்கியங்கள் இப்படி நமக்கு தை மாசத்தோட சிறப்பே எல்லாத்துலையும் சொல்லிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இதுல பாலை வந்து நமக்கு இருந்தது கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம் இங்கெல்லாம் சித்திரை மாசத்துல எல்லாமே ரொம்ப வறண்டு போயிடும், ரொம்ப இலையுதிர் காலமா இருக்கும், ரொம்ப வறட்சியா இருக்கும். அப்படி ஒரு காலத்தை வந்து புத்தாண்டா நம்ம தமிழர்கள் கொண்டாடி இருக்க வாய்ப்பு கிடையாது. இதை வந்து இந்த அறிஞர்கள் ஒரு மேற்கோள் காட்டி சொல்றாங்க. நம்ம அறிவியல் பூர்வமா யோசிச்சாலும் இதுதான் தை 1 தான் நமக்கு வந்து புத்தாண்டா இருந்ததுக்கான வாய்ப்பு அதிகமா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த அறிஞர்கள் 1921 மறைமலை அடிகளார் தலைமையில பச்சையப்பன் கல்லூரியில 500க்கும் மேற்பட்ட Tamil புலவர்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டுல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதாவது திருவள்ளுவர் ஆண்டு கிமு 31 என்கிறதும் திருவள்ளுவர் ஆண்டை தான் முதன்மையான ஆண்டா முதல் மாதமா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ட்டும் அந்த மாநாட்டில் எல்லாரும் முன்னாடி ஒப்புக்கொள்றாங்க. அதையே தமிழர் ஆண்டுனும் அன்னைக்கே உறுதிப்படுத்துறாங்க. அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா திருச்சியில 1937ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்த Tamil மாநாடு நடக்குது. இதுல சோமசுந்தர பாரதியார் தலைமையில இந்த மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டுல பெரியார், திருவிக்கா, பாரதிதாசன், Tamil தென்றல் திருவிக்கா எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. தமிழ்கடல் மறைமலையடிகளாலும் இதுல தான் கலந்துக்கிட்டாங்க. இந்த கூட்டத்துல ஒரு எல்லா பண்டிகைகளையும், எல்லா அந்த இந்து சமயம் சார்ந்து இல்லை மற்ற எல்லா பண்டிகையும் எதிர்க்கிற பெரியார் அவர்கள் இந்த தமிழர் திருநாள் இது வந்து இந்த கடவுள் சார்ந்ததும் இல்லை, நம்ம செய்கிற தொழிலை சார்ந்ததும் நம்ம மண்ணை சார்ந்ததும் அப்படிங்கிறதுனால இது ரொம்ப அவரும் ஆதரிச்சு இதை ஆமோதித்தார். இது வந்து பெரியார் ஆமோதித்தார் அப்படிங்கிறது இது ஒரு குறிப்பிடத்தக்கது. இதுல வந்து இதை வந்து திராவிட திருநாள்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஆனா பெரியார் அவர்களே இது தமிழர் திருநாள் அப்படின்ட்டு அவரே ஒற்றுக்கொண்ட காலமும் 1937 தான். பாவேந்தர் பாரதிதாசனும் Tamil தை ஒன்று தான் தமிழர்களோட புத்தாண்டு அப்படின்ட்டு அவரும் ஒரு 80க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. அவர் எழுதின நூல்கள் எல்லாமே, அவர் எழுத்துக்கள் எல்லாமே இப்போ அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பாவேந்தர் அவர்கள் எழுதின ஒரு சின்ன குறிப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தையே முற்றிங்கள் தை முதலாண்டு முதல் பத்தாண்டு நூறன்று பன்னூறன்று பல்லாயிரத்தாண்டாய் தமிழர் Tamil வாழ்வில் புத்தாண்டு தை முதல் நாள் பொங்கல் நன்னாளே அப்படின்ட்டு அவர் பாடியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் நித்திரையில் இருக்கும் தமிழா உனக்கு ஏது சித்திரையில் தமிழ் புத்தாண்டு, அண்டி பிழைக்க வந்த ஆரிய கூட்டம் கைகாட்டியதே சித்திரை ஒன்று, அறிவுக்கு ஒவ்வாத 60 ஆண்டுகள் தமிழர்களுக்கா, இல்லை தை ஒன்றே தமிழ் புத்தாண்டு என்று நம்ம புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனும் இதை தான் சொல்லியிருக்காரு. சரிங்க, இது எல்லாமே தை மாசமே எல்லாமே நம்மளோட இலக்கியங்கள் எல்லாமே தை மாசத்தையே சொல்லுது, சித்திரை எதுவும் சொல்லலை. அப்புறம் எப்படி இந்த சித்திரை மாசம் வந்து தமிழ் புத்தாண்டா வந்துச்சு அப்படின்னீங்கன்னா, இது இந்த ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான். ஆரியர்கள்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும், கடவுளை மிகவும் நம்பக்கூடிய பிராமணர்கள். அவர்கள் வந்து என்னன்னா, அவர்கள்ட்ட ஒரு கதை ஒன்று இருக்கு. அந்த கதையை சின்னதாக பார்ப்போம். அதாவது கிருஷ்ணர் வந்து நாரதர் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து பெருமாளோட மிகப்பெரிய பக்தர். அப்படி விஷ்ணுவோட பக்தராக இருக்கிற நாரதர் அவருக்கு ஒரு ஆசை வருது. என்னன்னா, ஒரு நாள் விஷ்ணுவை பார்க்க போறாரு. பார்க்க போயிட்டு இது மட்டும் நான் வந்து உங்களை நாரதராக இருக்கனா நாரதியாய் மாறி உங்களுடன் பாம்பு போல் பிணைந்து சுகம் நல் சுகம் காண வேண்டும் அப்படின்ட்டு ஒரு வரம் கேட்கிறாரு. அப்படி அந்த அப்படியே ஆகட்டும்ட்டு விஷ்ணுவும் சொல்லிடுறாரு. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் நாரதர் அதுக்கு ஏத்தாப்புல இருக்கிற அந்த தீட்சம் அப்படிங்கிற ஒரு குளத்துல குளிச்சுட்டு எழுந்துச்சு வர்றாரு. ஒரு பெண்ணா, அழகிய பெண்ணா மாறி வர்றாரு. அப்படி மாறி வந்ததுக்கு அப்புறம் அவங்க தாம்பத்தியம் கொண்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரபவ சுபவ அப்படின்னு தொடங்கி அட்சய வரைக்கும் மொத்தம் 60 குழந்தைகள் பிறக்குது. அந்த 60 குழந்தைகளோட பெயர் தான் இந்த பிரபவ வைபவ அப்படின்ட்டு நமக்கு மாதங்கள்லாம் வருது இல்லையா? இதுதான் இந்த காலண்டர்லேயே நீங்கள் சித்திரையில பார்த்தீங்கன்னா அப்படி வரும். அது அந்த 60ங்கிறது தான் சுழற்சி முறையில வந்துகிட்டே இருக்கும். இந்த சுழற்சி முறையில வந்துருச்சு. இப்போ பிரபவ வந்து இப்போ 2000 வருது அப்படின்னா அக்ஷயா வந்து 2060 முடிஞ்சிடும். திரும்பி 2061 என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா திரும்ப பிரபவ தான் வரும். இந்த ஆண்டை வச்சு நீங்கள் எப்படி கணக்கிடுவீங்க, எதை வச்சு கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு செயல்முறை ஆண்டுகளை குறிப்பிடுவீங்க, பிற்காலத்தில் இது எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறதும் இது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதனால தான் தை மாசத்தை திருவள்ளுவர் ஆண்ட கிமு 31 கணக்கு வச்சு அதுலேருந்து கூட்டிக்கிட்டு போகிறது தான் நம்மளோட வழக்கம். அதுதான் தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த சித்திரை 1 எப்படி வந்துச்சுன்னு நீங்களே பார்த்தீங்க. இது உங்கள் அறிவு சார்ந்தே விட்டுறலாம். இது சித்திரை 1 தமிழ் புத்தாண்டா இல்லை தை 1 தமிழ் புத்தாண்டா அப்படிங்கிறது முடிவு பண்ண வேண்டியது அவரவர் விருப்பம். இல்லை இது இருதரப்பும் ஹரியும் சிவனுங்கிற அந்த போட்டி வரும் இல்லையா, அது மட்டும் இல்லை சித்திரை தை இப்படின்ட்டு மாறி மாறி விளையாண்டாலும் அதுலேயும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உலகத்திலேயே மூத்த மொழி நம் Tamil மொழி, நம் தமிழர்கள், நம் Tamil கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நம் Tamil மொழி. அப்படி இருக்கிறப்ப நம்மளோட Tamil மொழியோட சிறப்பு ரொம்ப தொன்மையானது. அதுக்கு 2 புத்தாண்டு வர்றதுல ஒன்றும் பெரிய ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. 2 புத்தாண்டாவும் நம்ம கொண்டாடிட்டு போவோம். தை ஒன்னையும் புத்தாண்டா கொண்டாடுவோம், சித்திரை ஒன்னையும் வேணாலும் புத்தாண்டா கொண்டாடுவோம். ஆனால் அறிவு சார்ந்து யோசித்தோம், இலக்கியம் சார்ந்து யோசித்தோம் அப்படின்னா தை ஒன்று தான் புத்தாண்டா இருப்பதற்கான ஒரு தகுதி வாய்ந்த நாளாக இருக்கும். இப்படிப்பட்ட தை ஒன்றில் அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கார்த்திக். இது Karthik report சேனல். நன்றி, வணக்கம். இது போன்ற அப்டேட்டுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.